இல்லை, எனக்கே ஒரு மாதிரியா இருக்குது. எல்லாம் டீமாக இருக்கா, நம்ம மட்டும் ஒருத்தர் இது ஒரு சொன்னால் 2-3 டேரக்டர் வர்றாங்க அப்படின்னு. ஆக்சுவலாக நான் வந்து நேற்று ஒரு ப்ராப்ளம், ஃபோனை உடச்சி போட்டு சிம் கார்டெலாம் கழட்டி போட்டு படுத்துட்டேன். வரக்கூடாது, எங்கேயும் போகக்கூடாது, யாரையும் பேசக்கூடாது அப்படிங்கிற கடுகுடைய கீரோடைய கோபம் மாதிரி தான் எனக்கும் ஒரு கோபம் நேற்று. ஆனால் பாரத் வந்து வீட்டுக்கே வந்துட்டாப்புல. அப்புறம் அதுக்கப்புறம் போகாமல் இருக்க முடியாது அப்படின்னு வந்தேன். ஒரே ரீசன், surya சாருக்காகவோ அதை ஸ்டுடியோ கிரீன்லேயும் டூடிக்கும் ஜூனியர் ஆர்டிஸ்ட் மாதிரி நான் என்ன ஃபங்க்ஷன் நடந்தாலும் போயிடுவேன். ஆனால் இன்றைக்கி வந்தது அவங்களுக்காக இல்லை, surya சாருக்காகவும் இல்லை, மில்டன் சாருக்காகவும் இல்லை. ஆனால் ரஃப் நோட் உருவானதுக்கு நான் ஒரு காரணம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம். டூடி உருவானதுக்கும் நான் ஒரு பசங்க டூ மூலமாக நான் ஒரு காரணம் அப்படிங்கிற, ரெண்டு பேரும் ஜாயிண்டாக இருக்காங்க அப்படிங்கிற ஒரு காரணமும் அதுக்குள்ளே இருக்க ஒரு சந்தோஷம். அதையெல்லாம் மீறி இங்கே நான் வந்தது அதுதான் ஒரு நல்ல படம் அப்படிங்கிற ஒரு இதுதான். மில்டன் சார் வந்து கோலிச்சோட, மில்டன் சார் வந்து ஆட்டோகிராஃபில் வந்து ஒரு கேமராமேன், நான் அசிஸ்டன்ட் டேரக்டர். அப்போ வந்து கேரளாவில் வந்து எனக்கு ஒரு 275 ரூபாயில் ஒரு சட்டை ஒன்று எடுத்து கொடுத்தாரு. எந்த கேமராமேனும் எனக்கு சட்டை எடுத்து கொடுத்ததா, எந்த டேரக்டரும் எனக்கு சட்டை எடுத்து கொடுத்ததா, அந்த விசுவாசம் மில்டன் மேலே எப்பவும் உண்டு. அதுக்கு தான் கோலிச்சோடா உருவானதுக்கு காரணம். அதில் நடித்த பசங்களுக்கு பூரா இப்போ எங்கள் ஸ்கூல் என் மெரினாவில் யூஸ் பண்ண ட்ரெஸ்ஸை தான் எடுத்துருந்தோம். அதில் போட்டிருக்க பசங்க ட்ரெஸ்ஸை ஒத்து பார்த்தீங்கன்னா தெரியும், மெரினாவில் போட்டிருக்க ட்ரெஸ்ஸை தான் அதில் போட்டு எடுத்துருப்பார். அவ்வளோ அவ்வளோ மிச்சம் பண்ணி இது பண்ணார். எனக்கு ஒரு சந்தோஷம், நீ ஒரு நாள் சட்டை எடுத்து கொடுத்தா நான் ஒரு நாள் அந்த குழந்தைக்கு சட்டை எடுத்து கொடுத்தேன் அப்படிங்கிற அந்த ஒரு நல்ல விசுவாசம் மில்டன் மேலே உண்டு. கோலிச்சோடா ஒரு கதையாக வந்து சொன்னார், இந்த படத்தை வந்து நீ பண்ணு அப்படின்னு சொல்லி. நான் சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது, நான் பண்ணுறதை விட நீங்கள் ப்ரொடியூசர் ஆகிடுங்க அப்படின்னு சொன்னேன். டேய் என்னடா காமெடி பண்ணுற, அதெல்லாம் வாழ்க்கை ரொம்ப கஷ்டம்டா அப்படின்னாரு. இல்லைங்க நான் பின்னால் நிற்கிறேன், நான் பேர் வாங்குறத விட நீங்களும் பண்ணீங்கன்னா என்ன ஈஸிங்க அப்படின்னு மெரினாவில் எப்படிலாம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த கோலிச்சோடவே ஆரம்பித்தோம். இந்த சினிமாவில் வந்து எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு படம் பார்த்தோம். அந்த படத்தை பார்த்துட்டு நானும் ஒரு நண்பரும், அந்த நண்பர் வந்து ஏய் சூப்பர் பாஸ் செம்மையாக இருக்குது அப்படின்னு கையை கொடுத்துட்டு போயிட்டார். அவருக்கு நல்ல பேர் கிடச்சிது இன்ன வரைக்கும். நான் வந்து படம் சூப்பராக இருக்குப்பா, நல்லா இருக்குது, அப்படியே விடக்கூடாதுன்னு சொல்லி அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணி எல்லாத்தையும் கூப்பிட்டு கஷ்டப்பட்டு எனக்கு கெட்ட பேர் ஆயிடுச்சு. இது வந்து சினிமாவுடைய ஜாதகம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்காக பயந்துடாதீங்க, Kaduku நான் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் வாங்கி ரிலீஸ் பண்ணுறவங்க. என்னென்னா இப்போ சினிமாவில் வந்து பொதுவாகவே வந்து நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி கையை கொடுத்துட்டு எல்லா விஷயத்துலையுமே அதே மாதிரி தான். ஒரு நண்பருக்கு உடம்பு சரியில்லை, ஒருத்தன் ஆப்போசிட்டில் உள்ளவன் ச்சே ஏப்பா உனக்கு இப்படி ஒரு கஷ்டம் அப்படின்னு சொல்லி அழுதுட்டான். நான் வந்து அழுகலை, ஏ சி அழுகக்கூடாதா என்ன அப்படின்னு சொல்லி கடைசி ஹாஸ்பிட்டல் வரைக்கும் பயங்கரமாக ஹெல்ப் பண்ணேன். எனக்கு வந்து எச்ச அப்படிங்கிற ஒரு பட்டம் கிடைச்சது அந்த படத்தில் அந்த நண்பர்கிட்ட. அது ரொம்ப கஷ்டம். அந்த ஒரு ஒரு வாரமாகவே எனக்கு அந்த ஒரு கஷ்டம் இருந்துகிட்டு இருக்கு. ஆனால் அதை மீறி மில்டன் மாதிரி ஒரு ஆளுகிட்ட அந்த விசுவாசம் இருக்குல்ல, விசுவாசம் நான் எதிர்பார்க்க மாட்டேன். ரொம்ப பேரை நான் அறிமுகப்படுத்துவேன், ரொம்ப பேரை கஷ்டப்படுத்திருக்காங்க நடிகர்களில், டெக்னீஷியன், பசங்களை ஒரு எடிட்டர் அறிமுகப்படுத்தினேன். அவரே வம்சத்தில் இவர் தான் போடணும் அப்படின்னு போட்டேன். அருளி வந்து இல்லை பெரிய எடிட்டர்லாம் போடலாம் அப்படின்னா. அப்புறம் அருள்கிட்ட வந்து அந்த எடிட்டர் வந்து, சார் இவர் ஏன் சார் நீங்கள் டேரக்டராக போட்டீங்க, அவர் வந்து சுனைனா கேரக்டரை வந்து ஹீரோயினாக ஃபோக்கஸ் பண்ணுறாரு, படம் நீங்கள் இல்லை சார், சுனைனா தான் ஹீரோயின் அப்படின்னு சொல்லிட்டாப்புல. சொல்லிட்டான் அந்த எடிட்ரு. அருள்நிதி வந்து ஃபோனை போட்டு, சார் இவன் எப்படி சொல்கிறான், இவனே சார் உள்ளே கொண்டு வந்துட்டீங்க, ஏன்னா அருள் என் மேலே அவ்வளோ விசுவாசமாக இருப்பாப்புல. அதுக்கப்புறம் ஒரு முடிவு பண்ணி வாழ்க்கையில் நம்ம யாருமே எடிட்டராக அறிமுகமே படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் 2 எடிட்டர் அறிமுகப்படுத்தினேன். அந்த 2 எடிட்டரும் அப்புறம் ஒரு குத்துனாங்க, முதுகில் குத்துனாங்க. திருப்பி அடுத்த படத்துலேயே ஒரு எடிட்டர் அறிமுகப்படுத்தலாம்னு இருக்கேன். சொல்கிறேன், இந்த சினிமாக்குள்ள வந்து அப்படி விசுவாசம் ரொம்ப கம்மி. அதே அது உச்சத்துலையும் இருப்பாங்க. மில்டன் சார் வந்து நான் தான் நான் தான் அப்படிங்கிறது வந்து உண்மையிலே அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அவருடைய உழைப்பு மட்டும்தான் இன்றைக்கி இந்த இடத்துல வந்து நிற்கிறது. இந்த கதையை சொன்னார் உண்மையில ரொம்ப நல்லா இருக்குங்க பண்ணலாம் அப்படின்னா. இதுக்கு வந்து ஹீரோ யார் அப்படிங்கும்போது ஃபஸ்ட்டு வந்து டி ராஜேந்தர் சார் அப்படின்னாரு. நான் எதுவுமே சொல்ல முடியாது, ஏன்னா நான் படம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஓகே சூப்பர் ட்ரை பண்ணுங்க அப்படின்ட்டு விட்டுட்டேன். ஏன் அப்படின்னாரு. இல்லைங்க நீங்கள் நல்லாயிருக்கும் சூப்பராக இருக்கும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டேன். அப்புறம் திருப்பி வந்து ஏய் இல்லைடா சரியா வரல, Rajakumaran சார் தான் ஹீரோ அப்படின்னாரு. அதுக்கு டிஆர் சாரே பெட்ரு, தயவுசெய்து அங்கே போயிடுங்க, வரலாம் வச்சு ரிஸ்க் எடுக்காங்க அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனால் உண்மையில் படம் முடிஞ்ச ஒரு 2-3 சீன் முடிஞ்சில்ல, 2-3 சீன் எடுத்து போட்டு காமிச்சாரு. ஓகேவா இருக்காருங்க, கொஞ்சம் தேர்வாரான்னு தெரில பார்த்துக்குங்க அப்படின்னு தான் சொன்னேன். அப்புறம் ஒரு 40% முடிச்சு படத்தை போட்டு காமிச்சாரு. பரவாயில்லைங்க அப்படின்னு. அப்புறம் ஒரு 90% முடிச்சுட்டு படத்தை போட்டு காமிச்சாரு. ஓகேங்க சூப்பராக இருக்குது அப்படின்னு. அப்புறம் 100%ல் 200 கிட்டத்தட்ட இந்த படத்தை நான் எதுக்கு சொல்ல வரேன்னா ஒரு 4-5 தடவை இந்த படத்தை நான் பார்த்துட்டேன். உண்மையிலேயே Rajakumaran சார் இந்த கதைக்கு அவர் மட்டும்தான் நடிக்கவே முடியும், வேறு யாருமே நடிச்சிருக்கவே முடியாது. அவ்வளவு அழகாக அந்த கேரக்டரை அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காரு. அதே மாதிரி பரத் அப்படி தான் அந்த கேரக்டரை பண்ணுறது மற்ற ஹீரோக்கெல்லாம் உண்மையிலேயே யோசிப்பாங்க. ரொம்ப ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. ஒரு அழகான ஒரு பொண்ணு நடிச்சிருக்கா. அந்த பொண்ணு இங்கே காணும்னு நினைக்கிறேன். அவ்வளோ சின்ன சின்ன அவ்வளோ அழகாக சின்ன சின்ன மைனூட்டாக அவ்வளோ சூப்பராக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தார். சூப்பராக இந்த பொண்ணு அடுத்த படத்தில் நானே நடிக்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை அந்த பொண்ணு தூண்டினா. இந்த மாதிரி ஒவ்வொரு ஆளும் இந்த படத்தை வந்து அழகாக பண்ணியிருக்காங்க. உண்மையிலே இந்த படத்தை ரிலீஸ் பண்ண முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தார் மில்டன். ஒவ்வொரு தடவை என்கிட்ட சொல்லிட்டு இருந்தார். அது திடீர்னு ஒரு நாள் வந்து ஏய் அப்படின்னு சொல்லி திடீர்னு வருவார். எனக்கு ஆஃபீஸ் திடீர்னு வருவார். இப்படி ஒன்று இப்படி ஒன்று இப்படி ஒன்று இப்படி ஒன்று ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டே இருப்பார். திடீர்னு வந்து டேய் ராஜசேகர் படம் பார்க்குறாரு, நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. surya சார் பார்க்கணும், என்ன சொல்கிறான்னு தெரில அப்படின்னாரு. அப்புறம் திடீர்னு 2 நாள் சென்று வந்து surya சார் ஜோ மேம் பார்த்தாங்க, சூப்பர்னு சொல்லிட்டாங்க, ரிலீஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னாங்க. உண்மையிலே அவருக்கு எவ்வளோ சந்தோஷமோ அதை விட எனக்கு ரொம்ப சந்தோஷம் டூடி மூலமாக இந்த படம் வருதில்லை சார். உண்மையிலேயே ஒரு நல்ல குவாலிட்டியான டூடி வரிசையாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த கேட்டகரியில் Kaduku ம் உண்மையான ஒரு நல்ல படமாக இருக்கும். இந்த டீம் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.